அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் கணிதம் கூட்டல் மற்றும் பெருக்கலை அறிவின் இரண்டில் காகிதத் தட்டில் கிரீடம் செய்வது எப்படி அப்படின்றத வந்து நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியது வந்து ஒரு காகிதத்தட்டை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த காகிதத்தட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நாம் நார்மல் ஸ்ப்ரே வச்சு தண்ணி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அதில் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு ஃபுல்லாக நனையிற மாதிரி அடிச்சுக்கிட்டிங்கன்னா, அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ் வச்சு அந்த காகிதத்தட்டை வந்து நீங்கள் நேராக அயன் பண்ணலாம். அயன் பண்ணி சுற்றி ஃபுல்லாக ஹீட் ஆகிற அளவுக்கு அயன் பண்ணிட்டிங்கன்னா அந்த காகிதத்தட்டு வந்து எந்த விதமான ஃபோல்டும் இல்லாமல் அப்படியே ஃப்ளாட்டாக உங்களுக்கு பேப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து பேப்பர் மாதிரி ஆன அந்த பிளேட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ரெண்டாக மடித்து சரி பாதியாக வந்து நடுவில் வெட்டி ரெண்டு பீஸாக வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பீஸாக மாற்றி எடுத்து வச்சது வந்து நீங்கள் கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வர மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரோட ஸ்டெபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பின்னாடி ஒரு சார்ட் பேப்பரை வச்சு நீங்கள் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். சார்ட் பேப்பரை வச்சு கீழே ஒட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பரோட ஸ்டெபிலிட்டி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ பிடிக்கும்போது அந்த கிரீடம் இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து செட் ஆகிக்கும். இப்போ வந்து அந்த கிரீடத்துக்கு வந்து ரவுண்டாக மேலே இருக்கிறது இல்லாமல் நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து ஒரு ஸ்டென்சில் வச்சு ஒரு கிரீடம் மாதிரி ஒரு டயக்ராம் போட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு கிரீடம் வந்து டயக்ராம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா மார்க்கரில் வந்து அந்த டிசைனை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பீஸை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வரைஞ்சி முடித்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு கிரீடம் கிரீடத்தோட டெக்கரேஷனில் வந்து இந்த பேப்பர் பிளேட் வந்து காட்சி அளிக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த டாப்பிக்கில் ஒன்று டு பத்து வரைக்கும்ன்றது வந்து பத்து கிரீடம் நமக்கு வந்து தேவைப்படுது. ஸோ பத்து நம்பர் போடுற மாதிரி கிரீடம்ன்றதுனால நம்பர் வந்து ஒன் டு டென் கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கிரீடத்துலேயும் அந்த நம்பர்ஸை வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு பத்து கிரீடம் ரெடி ஆகிடுச்சு நம்மகிட்ட. இப்போ வந்து இதை மாணவர்கள்ட்ட கொடுத்து பத்து பேர் அனைத்து மாணவர்களை வச்சு இது நம்ம வந்து ஒரு செயல்பாடு மாணவர்கள் மூலியமாக பண்ணி காட்டலாம்.